ஹல்லேலூயா. எல்லார் மேல ஏன் ஊற்றப்பட்டார்னா, நாம் என்ன பேசணும் எப்படி பேசணும் என்று சொல்லி நமக்கு அப்பா அம்மா கத்து கொடுக்கறது இல்ல, அப்பா அம்மா கத்து கொடுக்கறது இல்ல, நமக்கு தேவ ஆவியானவரே நமக்கு கத்து கொடுக்கிறார். நாம் என்ன பேசணும் எப்படி பேசணும் என்று சொல்லி. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஒருவேளை அபிஷேகத்தின் ஆவியானுடைய அபிஷேகம் இருந்தா, ஆவியானவர் அபிஷேகம் இல்லைன்னா இன்றைக்கு தேவன் இடத்துல வாஞ்சைகள், ஆண்டவரே உங்களுடைய அபிஷேகத்துல நான் பேசட்டும் என்று சொல்லி. ஏன்னா சில நேரத்துல அபிஷேகம் இருந்து கூட நம்ம என்ன பண்ணலன்னா அபிஷேகத்தை உணராதவர்களாக இருக்கிறோம். ஒருவேளை இவங்களுக்கு எல்லாம் எதுக்கு இவங்க பரிசுத்த ஆவியானவர் வந்து இவங்களை நிரப்பி இவங்களை பேச வச்சிருக்கிறாரு, இவங்க பரிசுத்த ஆவியானவர் கூட இப்படித்தானான்னு சொல்லி பரிசுத்த ஆவியானவரை கேவலப்படுத்தினா அது நல்லதா? சொல்றதை காட்டிலும் நாம் எல்லாம் ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய அபிஷேகத்தினால இருக்கிறதுனால பரிசுத்த ஆவியானவர் உங்க பிள்ளைகளை எப்படி நடத்தணும் சொல்லி நீங்க பரிசுத்த ஆவியானவர்கிட்ட கேட்டு உங்க பிள்ளைகளை நடத்தும் போது அது இன்னும் சிறப்பாக இருக்கும், ஆசீர்வாதமாக இருக்கும். நம்ம தவறாக நம்ம நடத்த மாட்டோம் பிள்ளைகளை. எத்தனை பேருக்கு புரியுது? யாரு இதெல்லாம சொல்லி கொடுப்பாரு? பரிசுத்த ஆவியானவர் வெறும் சர்ச்சில் கையை தட்டு தானே இருக்கிறாரு, அப்படித்தானே?
இல்ல.
சர்ச்சில் ஆராதனையில கையை தட்டி நல்ல சத்தம் போட்டு அந்நிய பாஷையில ஜெபம் பண்றதுக்காக தானே இருக்கிறாரு. இதுக்கெல்லாமா? இல்ல, பரிசுத்த ஆவியானவர் இதுக்கெல்லாமே தான் கூட இருக்கிறார். நம்மளுடைய தப்பான கணிப்பு என்ன தெரியுமா? சபையில வந்து நல்ல கையை தட்டி சில பாடல்கள் இருக்கும் போது நல்ல கையை தட்டி ஆராதிக்கும் போது அப்ப பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்துட்டாரு. ஏன்னா நம்முடைய கலாச்சாரம் எப்படி தெரியுமா? கொட்டை அடிக்க அடிக்க அடிக்கதான் சாமி இறங்கும். பாத்துருக்கீங்களா? அது மாதிரி கலாச்சாரத்துல வந்துட்டு இருக்கிறோம். இப்ப அது மாத்த முடியறது இல்ல. ஃபாரின்ல போனா அப்படியே அது மாதிரி அவங்களுக்கு அடிக்க தெரியாது. ஆனாலும் அவங்க கையை தட்டி ஆராதிக்கும் போது எப்படி கையை தட்டி ஆராதிப்பாங்க? அப்ப கலாச்சாரமும் அப்ப சார்ந்து இருக்கு வச்சுக்கோங்க. ஹல்லேலூயா. ஆனா பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வரும்போது எப்படி இருந்துச்சா? அந்த ரூம் மாத்திரம் 120 பேர் அந்த அடங்கின அந்த ரூம் மாத்திரம் எப்படி இருந்துச்சா? வாசிங்க, அப்போஸ்தலர் ரெண்டாவது அதிகாரத்துல போட்டிருக்கா, முதல் அதிகாரத்துலயா? ரெண்டாவது அதிகாரத்தை எடுத்து வாசிங்க.
அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல.
எங்க இருந்துச்சு இது? வெளியில இருந்துச்சா உள்ள இருந்துச்சா? அந்த அறைக்குள்ளாக 120 பேர் சேர்ந்து இருக்கிறாங்க. அது சின்ன அறையில 120 பேர் சேரக்கூடிய இடம். ஏன்னா நான் பார்த்திருக்கிறேன், நான் ஐயாவும் போயிருக்காங்க புண்ணியஸ்தலத்துக்கு. ஆமென். ரட்சிக்கப்பட்ட அருமையான பெற்றோர்களே, நீங்க உங்க பிள்ளைகளோடு கூட பேசும்போது, நீங்க பெரியவர்களோடு கூட பேசும்போது உங்கள் மேல இருக்க அபிஷேகத்தை நீங்க மறக்க வேண்டாம். பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தை கொண்டு நீங்க உங்க பிள்ளைங்களோடு கூட பேசுவீர்களானால், இதை நீங்க பரிசுத்த ஆவியானவர் அபிஷேகத்தை நீங்க அபிஷேகம் பண்ணி இருக்கிறத நீங்க உணர்ந்துக்குன்னா, நீங்க அதை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா என்ன நடக்குமா? உங்க குடும்பத்திற்கும் ஆசீர்வாதமாக இருக்கும்.